வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? என்னப்பன் மாயாண்டியார்களோட நல்லா இருக்கணும். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னா கள்ளிக்குளம் பக்கத்தில் உள்ள முத்து நாடார் குடியிருப்பில் இருக்கக்கூடிய நம்ம ஐயா ஸ்ரீ ஒத்தப்பனை சுடலைமாட சாமி திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். செம்ம கட் அவுட்டு, சுற்றி சுற்றி பேனரு, ஆர்ச்சி, லைட்டிங்ஸ் வேறு லெவலுங்க கோயிலுக்கு. ஸ்ட்ரைட்டாக நம்ம கோயில் நுழைவாயில் போயாச்சு. நம்ம ஐயா ஜம்முன்னு இருக்காங்க. நுழைவாயில் உள்ளே போனதுமே ரெண்டு சைடும் ஐயாவுக்கு உள்ளே நேர்ந்து விட்ட ஆடுகள் இருக்குங்க. இந்த சைடு ஒரு பத்து, இந்த சைடு ஒரு பதினஞ்சு. எல்லாம் நைட்டு திருவிழாக்கு தயார் நிலைமையில் இருக்காங்க. இது நம்ம ஐயாவோட பரணு, பரனுக்கு படப்பை போட்டாச்சு. இதான் நம்ம கோயிலுக்கு அமைப்பு. எப்படி இருக்குது வாழை தோரணையில் ஜம்முன்னு இருக்காங்களா? ஐயாவுக்கு ஒர்க் நடந்துகிட்ருக்கு உள்ள. நம்ம ஆட்கள் நேராக பரணு பக்கத்தில் வந்துட்டிங்கன்னா பக்கத்தில் நம்ம பெரும்புலையான் வதம் பண்ணவுடைய காட்சி தத்ரூபமாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு பயங்கரமாகவும் அழகாகவும் இருக்குது. மாயசக்கி அம்மையை நெஞ்சுகீறி பலி கொடுக்கக்கூடிய தத்ரூபமான காட்சி தாங்க இது. இது நம்ம பரணு பக்கத்தில் பண்ணியிருக்காங்க. பார்க்க அருமையாக இருக்குது. நைட்டு பூஜைக்கு கரெக்டாக இதை ஓப்பன் பண்ணுவாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. லைட்டிங்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோன் ஒர்க்கில் ஐயா ஜம்முன்னு இருக்காங்களா? ஐயாக்கு ஏத்தால நம்ம பரிவார தெய்வங்கள் இருக்காங்க. நம்ம கொம்பு மாட சாமி எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. எல்லோரும் பார்த்துக்காங்க. இப்போ நம்ம ஐயாவுக்கு நைட்டு தட்டி ரெடி ஆயாச்சு. அந்த தட்டியில் வந்து ஃப்ரெண்டு முகப்பில் ஐயாவோட பேர் இருக்கும். எப்படி இருக்குன்னா ஸ்ரீ ஒத்தப்பனை ஸ்ரீ சுடலை ஆண்டவர் திருக்கோயில்னு இருக்கும். சம்மங்கி பூவில் வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. திருவிழாவில் கபடி போட்டியெல்லாம் நடத்துவாங்க. அதுக்குள்ளே ப்ரைஸ் ரெடியாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் போனீங்கன்னா நம்ம ஐயா இருக்காங்க. சூப்பராக இருக்காங்க. ஆள் கொஞ்சம் பல்காக பண்ணியிருக்காங்க. பார்த்தா க்யூட்டாக இருக்குது. அவருக்குடைய ஒர்க்கு முடிஞ்சு எல்லோரும் அவரை கும்பிட்டுக்காங்க. ஜம்முன் இருக்காரா ஐயா? கிட்டத்தட்ட டேரெக்டாக நம்ம இப்போ கருவறைக்கு போயிடுவோம். நம்ம மாயாண்டியை பார்க்கணும்ல. ஃபஸ்ட்டு நம்ம பெருமாள் சாமிக்கு அலங்காரம் நடக்கு. ரெண்டாவது நம்ம அம்மா இருக்காங்க. நடு சென்டரில் தான் நம்ம ஒத்தப்பனையான் சுடலை ஆண்டவர் இருக்காங்க. நம்ம கன்னியாகுமரி மாவட்ட அலங்கார சங்க தலைவர் சிஎம் மணிகண்டன் மற்றும் நம்ம கண்ணனை டீம் சேர்ந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஆளுக்கு ஒரு சாமி பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா நைட்டு எட்டு மணிக்கெல்லாம் சாமி கொடுத்துடணும். அதனால் குயிக்காக ஒர்க் நடக்குது. கிட்டத்தட்ட எல்லா ஒர்க்கும் முடிய போகுது. நம்ம அண்ணன் வந்து நம்ம முண்டசாமிக்கு லிப் ஓட்டுறாங்க. எப்படி இருக்குது? சின்ன பையன் மாதிரி அழகாக சிரிச்சிட்ருக்காங்களா? ஸோ லிப் ஒர்க் முடிஞ்சதுமே லைட்டாக கத்திரிக்கோல் அடித்து ரெண்டு சைடும் லைட்டாக வச்சா போதும், அந்த லிப்பு ஓகே ஆயிரும். பையாவுக்கு பட்டை போட்டுட்ருக்காங்க. நம்ம தலைவர் ம நம்ம மாயாண்டிக்கு முகம் அழகு அமைப்பு கொடுத்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ நம்ம ஐயாவுக்கு எல்லாம் முடிஞ்சு கண்மலர் நிறைய பேர் கேட்டீங்க, கண்மலர் எப்படி வெட்டணும்னு பார்த்துக்கோங்க. நம்ம அண்ணன் வந்து கண்மலர் வெட்டுறாங்க. ஸோ இது வந்து வெல்வெட் பேப்பர். அந்த பேப்பர் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் பிளாக்காகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், பளிச்சுன்னு தெரியும். அதில் நம்ம கண்மலர்லாம் வச்சோன்னு வச்சுங்களேன், இதை மாதிரி ஜம்முன்னு இருக்கும். எப்படி அழகாக இருக்காங்களா? கிட்டத்தட்ட நம்ம ஐயாவுக்கு கிரீடம் வேலை முடிஞ்சு அந்த அம்மைக்கு மாவு சாத்தியாச்சு. இனிமேல் ஸ்டோன் ஒர்க்கு தான். இப்போ மீசை வெட்டிகிட்டு இருக்காங்க. மீசை வெட்டினதோடி ஃபேஸ் அலங்காரம் முடிஞ்சு இன்னும் அடுத்த டேரெக்டாக ஸ்டோனை வச்சிட வேண்டியதான். இப்போ நம்ம அம்மாமாருக்கு நம்ம ஐயாவுக்கு எல்லாருக்குமே ஸ்டோன் ஒர்க் முடிஞ்சு எப்படி இருக்குது? அழகாக இருக்கா? இன்னும் குதிரை மட்டும் தான் பெண்டிங்கு. கிட்டத்தட்ட எல்லா ஒர்க்கும் முடிய போகுது. அந்த அம்மைக்கு ஃபேஸ் மட்டும் வச்சிட்ருக்காங்க. நம்ம அண்ணன் வந்து முண்டசாமிக்கு குதிரை ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் குதிரை மட்டும் தான் வேலை, மற்றபடி எல்லா வேலையும் முடிஞ்சு. ஐயா மாயாண்டி வாள் எடுத்துகிட்டு வந்து நின்னாலே போதும், அந்த ராஜ தோரணை அவர்கிட்ட வந்துடும். எப்படி இருக்கார்? பிங்க் கலர் பேண்டில் ஆள் ஜம்முன்னு இருக்காங்களா? இதை முகப்பில் தட்டியெல்லாம் ஓகே பண்ணியாச்சு. இன்னும் உள்ள பூ மட்டும் தான் சாத்தணும். எங்களோட வேலை முடித்ததும் பூக்காரங்க அவங்களோட வேலையை தொடக்கிடுவாங்க. ஸோ அவங்க பின்னாடி கம்பு கட்டிகிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று என்னென்னா ஆஸ் போடுறாங்க, பார்த்துக்கோங்க. நம்ம வாழை மட்டையில் தான் ஆஸ் போடுறாங்க, ஒரு மாதிரி சதுர ஷேப்பில். நான் என்னடா நம்ம பண்ண அலங்காரம் பேக்ரவுண்டு பூ சூப்பராக இருந்தால் தான் பார்க்க அழகாக இருக்கும். ஒரு கெஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ அவங்களும் அந்த அலங்காரத்துக்கு ஈக்குவலாக பேக்ரவுண்டு கொடுத்துட்டாங்க. பார்க்க அழகாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டே இருங்க. பேக்ரவுண்டில் என்ன கலர் வைப்பாங்கன்னா ஒயிட் அண்ட் ரெட்டு, ஒயிட்டு ரெட்டில் தான் வச்சுருக்காங்க. அப்போ அந்த அலங்காரத்தை கூட கொஞ்சம் அந்த பூ தூக்கி காணிக்கும். நம்ம ஐயா பின்னாடி ஃபுல்லும் பிச்சு பூ தான் தொங்க விட போகிறாங்க. அவ்வளோ மணமாக இருக்கும் கோயிலுக்குள்ளே போன இடத்துல. இப்போ நம்ம மாயாண்டி அம்மம்மார் முண்டன் ஒத்தப்பனையான் எல்லாருக்கும் ஒர்க்கு முடிஞ்சு நாங்கள் இன்னும் ஒர்க்கு முடிச்சு இனி பெயிண்டிங் மட்டும்தான் பெண்டிங். பெயிண்டிங் கொடுத்ததோடு நம்ம ஐயா ஒர்க்கு முடிஞ்சு. வாங்க உங்கள் ஐயாவை பக்கத்துலேருந்து உங்களுக்கு காணிக்கிறேன். எப்படி இருக்கார் நம்ம ஐயா? அழகு ராஜா ஒத்தப்பனையான் செம்மையாக இருக்காங்களா? பார்த்துட்டே இருக்கணும் போல் இருக்கலாம் நம்ம அப்பா மாயாண்டியை. பார்த்துக்கங்க, எல்லாருக்குமே நம்ம மாயாண்டி இருக்காங்க. எதுனாலும் அப்பாட்ட தைரியமாக கேளுங்க, அவங்க உங்களுக்கு தருவாங்க. இது நம்ம கோயில் அமைப்பு. நம்ம நையாண்டி கலைஞர்கள் அவங்க வேலையை தொடங்கியாச்சு. டைம் ஆகிட்டே இருக்குது. டோக்கன் சிஸ்டம் இருக்குது. அந்த சைடு கச்சேரி நடக்கு, இன்னொரு சைடு ஆடல் பாடல் நடக்கு, கொம்பாட்டம் நடக்கு. கிட்டத்தட்ட நைட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்துகிட்டே இருக்காங்க திருவிழா பார்க்கறதுக்கு. அவ்வளோ சீர செழிப்புமாக இருக்காங்க நம்ம ஐயா. எல்லாருமே நம்ம ஐயா மாயாண்டி அருள் பெற்று சந்தோஷமாக இருக்கணும். என்றைக்குமே நம்ம அப்பா தான் அப்பா தான் நமக்கு துணை இருப்பாங்க. அதனால் எல்லாருக்குமே மாயாண்டி அருள் ஒன்று. இது வந்து நம்ம கோயிலுக்கு வேலை அலங்காரம் முடித்து வெளியே வரும்போது தாங்க பார்த்தேங்க, ஆர்ச்சி செம்மையாக போட்டிருக்காங்க. டவர் ஆர்ச்சி அசல் கோபுரம் மாதிரியே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்துட்டே இருக்கணும் போல் இருக்குங்க. கோயில் அவ்வளோ அழகாக இருக்குது. ச அப்படி செலவு பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லோரும் கோயிலுக்கு போனீங்கன்னா தெரியும். அந்த ஐயாவை கையெடுத்து கும்பிடுங்க. அந்த ஐயா எல்லாரையும் சந்தோஷமாக வாழ வைப்பாங்க. நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.